தம்பி ராகவன் இது வந்து இவர் வந்து பாருங்க பானையில யோகா வந்து செய்ய போறாரு பாத்தீங்கன்னால ரொம்ப வந்து ஆச்சரியமா இருக்கு வந்து சாதாரண விஷயம் இல்ல பானையில வந்துட்டு யோகா பண்றது அப்படிங்கறது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் இது வந்து தரையில வந்து ஈஸியா பண்ணிடலாம் ஆனா வந்துட்டு இது வந்து பானைல வந்து யோகா வந்து செய்யறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல இந்த பையன் ஒரு தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் வந்துட்டு இப்ப பாருங்க அழகா எந்த ஒரு இதுவும் இல்லாம வந்துட்டு பானையில யோகா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு ரொம்ப வந்து மகிழ்ச்சி சந்தோஷம் அருமையா வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிற ராகவனுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்போம் பானையில யோகா செய்யணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம் நம்ம தரையில செய்யறதே வந்து ரொம்ப வந்து கடினமான ஒரு சூழல்ல இருக்கும்போது வந்து இந்த மாதிரியான ஒரு சூழலில் வந்துட்டு பண்ற ராகவனுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்போம் இவருக்கு வயசு வந்து ஒரு இவருக்கும் அதே மாதிரி பதினோரு வயசுதான் நான் யோகாவை வந்துட்டு அழகா வந்துட்டு பண்றாரு பாருங்க வந்துட்டு இத மாதிரி பண்ணணும் அப்படின்னா ஒரு பெரிய தரம வேணும் வந்துட்டு யோகாவுல வந்துட்டு தரையில நிறைய பேர் பண்றாங்க ஆனா இந்த மாதிரி வந்துட்டு பண்றது அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு விஷயம்தான் அதை வந்து அழகா வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு வாழ்த்துக்கள் பழனிசெல்வம் முருகையா வாழ்த்துக்கள் ராகவன் எவ்வளவு அழகா வந்துட்டு உண்மையிலே பெரிய விஷயம் இந்த மாதிரி எல்லாம் ஈஸியா பண்ண முடியாது மூணு பானைக்கு மேல அழகா வந்துட்டு இது வந்து பண்றது அப்படிங்கிறது ஈஸியாக வந்து பண்ண முடியாது ட்ரைனிங் டெய்லி வந்து ட்ரைனிங் வந்துட்டு பண்ணாதான் வந்துட்டு இது வந்து பண்ண முடியும் ஆமாம் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா ரொம்ப வந்து ஏன்னா சரிக்கிற கூடாது கவனமாக பண்ணணும் இதை வந்து எவ்வளோ வந்து அவர் வந்து இங்கே பாருங்க பானை மேலேயே வந்து அவர் வந்து யோகா வந்துட்டு எவ்வளோ அழகாக வந்து பண்ணுறாரு அப்படிங்கிறத நீங்களே வந்து பாருங்க மகிழ்ச்சி இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப வந்து அவருடைய மூச்சு பயிற்சி கவனம் எல்லாமே வந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறாரு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு வாழ்த்துக்கள் அடுத்த உலக சாதனை பண்றதுக்கு இவர் வந்து ரெடியா இருக்கிறாரு அப்படிங்கறத வந்து தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப மகிழ்ச்சி வந்துட்டு இப்ப ரொம்ப மகிழ்ச்சி அருமையா பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு வந்துட்டு சந்தோஷம் வாழ்த்துக்கள் தேங்க்யூ வணக்கம்